டிடி தமிழ் தொலைக்காட்சி நேயர்களுக்கு வணக்கம். இந்தியா இந்த வாரம் நிகழ்ச்சிக்கு உங்களை வரவேற்பவர் நான் ராஜகோபாலன் சத்யநாராயணன். முதலில் தலைப்புச் செய்திகளை பார்க்கலாம். பயங்கரவாதிகளுக்கு எதிரான தடைகளை விதிப்பதில் எந்த தயக்கமும் இருக்கக்கூடாது. பிரிக்ஸ் உச்சி மாநாட்டில் பிரதமர் narendramodi வலியுறுத்தல். பிரேசிலுடனான இருதரப்பு வர்த்தகத்தை அடுத்த 5 ஆண்டுகளில் $20 பில்லியன் உயர்த்த இலக்கு. பிரேசில் அதிபருடனான கூட்டு செய்தியாளர் சந்திப்பில் பிரதமர் narendramodi உறுதி. ஆப்பிரிக்க நாடுகளுடன் போட்டியிட விரும்பவில்லை என்றும் ஒத்துழைக்கவே விரும்புகிறோம். நமீபியா நாடாளுமன்றத்தில் பிரதமர் narendramodi பேச்சு. பிரதமர் narendramodiக்கு நமீபிய நாட்டின் உயரிய விருது வழங்கி கௌரவம். 140 கோடி இந்தியர்களுக்கு அர்ப்பணிப்பதாக பிரதமர் உரை. பிரிக்ஸ் அனைவரையும் உள்ளடக்கிய பன்முகத்தன்மையை முன்னெடுத்துச் செல்வதற்கான முக்கிய தளமாக திகழ்கிறது. மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் பேச்சு. இந்தியாவில் உற்பத்தியாகும் பாதுகாப்பு உபகரணங்களுக்கு உலகளவில் அதிக வரவேற்பு. பாதுகாப்பு அமைச்சர் ராஜ்நாத் சிங் பெருமிதம். மக்கள் அனைவருக்கும் தரமான மருத்துவ சிகிச்சைகள் கிடைப்பதில் நாடு தன்னிறைவு பெற்றுள்ளது. மத்திய சுகாதாரத்துறை அமைச்சர் JP Nadda கருத்து. வாகன உற்பத்தி தொழிலில் ஜப்பானை பின்னுக்கு தள்ளி இந்தியா உலகின் 3வது நாடாக உருவெடுத்துள்ளது. மத்திய அமைச்சர் நிதின் கட்கரி பெருமிதம். விபத்துக்களை தவிர்க்க ரயில்வே கேட்டுகளில் CCTV கட்டாயம் என ரயில்வே அறிவிப்பு. அமைச்சர் அஸ்வினி வைஷ்ணவ் தலைமையிலான ஆலோசனை கூட்டத்திற்கு பின் நடவடிக்கை. வளர்ச்சியடைந்த பாரதத்தின் இலக்கை அடைய இந்திய பல்கலைக்கழகங்கள் முக்கிய பங்கு வகிக்கும். மத்திய அமைச்சர் தர்மேந்திர பிரதான் நம்பிக்கை. மாநில அறிவியல் மற்றும் தொழில்நுட்ப கவுன்சில்களை வலுப்படுத்த புதிய செயல் திட்டம் அறிமுகப்படுத்தியது நிதி ஆயோக். வெள்ளம், நிலச்சரிவுகளால் பாதிக்கப்பட்ட 6 மாநிலங்களுக்கு 1066 கோடி ரூபாய் நிவாரணத் தொகை விடுவிப்பு மத்திய அரசு அறிவிப்பு. கடந்த 11 ஆண்டுகளில் மருத்துவக் கல்லூரிகளின் எண்ணிக்கை 2 மடங்காக உயர்வு. சென்னையில் நடைபெற்ற விழாவில் மத்திய இணையமைச்சர் எல் முருகன் தகவல். மத்திய அரசின் பல்வேறு துறைகளில் புதிதாக தேர்வு செய்யப்பட்ட 51,000 பேருக்கு பிரதமர் narendramodi பணி நியமன ஆணைகளை வழங்கினார். ரோஜ்கர் மேளா எனப்படும் மத்திய அரசின் மாபெரும் வேலைவாய்ப்பு திருவிழா இன்று நாடு முழுவதும் 47 இடங்களில் நடைபெற்றது. மொத்தம் 51,000 பேருக்கு பணி நியமன ஆணைகள் வழங்கப்பட்டன. புதுதில்லியில் நடைபெற்ற வேலைவாய்ப்பு திருவிழாவில் காணொலி காட்சி வாயிலாக பங்கேற்று பிரதமர் narendramodi உரையாற்றினார். வளர்ச்சியடைந்த பாரதத்தை கட்டியெழுப்புவதில் உந்து சக்தியாக திகழவுள்ள இளைஞர்களை அதிகாரமிக்கவர்களாக மாற்ற மத்திய அரசு உறுதி பூண்டிருப்பதை ரோஜ்கார் மேளா பிரதிபலிப்பதாக கூறினார்.
மக்கள் தொகை, ஜனநாயகம் என்ற இந்த இரண்டு எல்லையற்ற சக்திகளின் பலம் மிக்கதாக இந்தியா திகழ்வதாக உலக நாடுகள் கருதுவதாக பிரதமர் narendramodi பெருமிதம் தெரிவித்தார். மத்திய அரசின் வேலைவாய்ப்பு முகாம்கள் மூலம் லட்சக்கணக்கான இளைஞர்கள் நிரந்தர பணியில் இணைந்திருப்பதாக குறிப்பிட்ட பிரதமர், இந்த இளைஞர்கள் தேசத்தை கட்டி எழுப்புவதில் தங்களது சீரிய பங்களிப்பை அளித்து வருவதாகவும் தெரிவித்தார். ஸ்டார்ட் அப் நிறுவனங்கள், புத்தாக்கம் மற்றும் ஆராய்ச்சி சூழலில் ஏற்பட்டுள்ள வளர்ச்சி இந்த தேசத்தின் இளைஞர்களின் திறனை மேம்படுத்துவதாகவும் தெரிவித்தார். தனியார் துறையில் புதிய வேலைவாய்ப்புகளை உருவாக்க ஏதுவாக ஊக்கத்தொகையுடன் கூடிய வேலைவாய்ப்பு திட்டத்திற்கு தமது அரசு ஒப்புதல் அளித்திருப்பதையும் பிரதமர் narendramodi சுட்டிக்காட்டினார். இந்த திட்டத்தின் கீழ் 3 கோடியே 50 லட்சம் வேலைவாய்ப்புகளை உருவாக்க 1 லட்சம் கோடி ரூபாய் ஒதுக்கீடு செய்யப்பட்டிருப்பதாகவும் பிரதமர் குறிப்பிட்டார். ரோஜ்கர் மேளா வெறும் வேலைவாய்ப்புகளை வழங்குவது மட்டுமல்ல, 2047ஆம் ஆண்டிற்குள் இந்தியாவை வளர்ந்த நாடாக மாற்றுவதற்கான நடவடிக்கை என மத்திய தகவல் ஒலிபரப்பு மற்றும் நாடாளுமன்ற விவகாரங்கள் துறை இணையமைச்சர் எல் முருகன் தெரிவித்தார். சென்னை ICF Ambedkar அரங்கில் நடைபெற்ற வேலைவாய்ப்பு திருவிழாவில் மத்திய அரசின் பல்வேறு துறைகளில் புதிதாக நியமனம் செய்யப்பட்ட 251 பேருக்கு பணி நியமன ஆணைகளை வழங்கினார். பிரேசிலின் ரியோடி ஜெனிரோ நகரில் நடைபெற்ற 17வது பிரிக்ஸ் உச்சி மாநாட்டில் பயங்கரவாதத்திற்கு எதிராக தடைகளை விதிப்பதில் எந்த தயக்கமும் கூடாது என பிரதமர் narendramodi வலியுறுத்தியுள்ளார். பிரேசிலின் ரியோடி ஜெனிரோ நகரில் நடைபெற்ற 17வது பிரிக்ஸ் உச்சி மாநாட்டில் அமைதி மற்றும் பாதுகாப்பு குறித்த அமர்வில் உரையாற்றிய பிரதமர், பயங்கரவாதிகளின் ஆதரவாளர்கள் மற்றும் அதனால் பாதிக்கப்பட்டவர்கள் மீது ஒரே அளவுகோலை பின்பற்றக்கூடாது என்று அறிவுறுத்தினார். மனித குலத்திற்கு மிக பெரும் அச்சுறுத்தலாக பயங்கரவாதம் உருவெடுத்துள்ளது என்று கூறிய அவர், பெஹல்காமில் நடந்த பயங்கரவாத தாக்குதல் இந்தியாவின் ஆன்மா, அடையாளம், கண்ணியம் ஆகியவற்றின் மீது நடத்தப்பட்ட நேரடி தாக்குதல் என்று தெரிவித்தார். பயங்கரவாதத்தை நேரடியாகவோ மறைமுகமாகவோ எந்த நாடு ஆதரித்தாலும் அதற்கான விலையை கொடுத்தாக வேண்டும் என்று பிரதமர் எச்சரித்தார். பிரிக்ஸ் உறுப்பு நாடுகள் பயங்கரவாதத்திற்கும் அதன் ஆதரவாளர்களுக்கும் எதிராக ஒரே குரலில் பேச வேண்டும் என கேட்டுக்கொண்ட அவர், பயங்கரவாதத்திற்கு எதிரான கண்டனம் என்பது நமது கொள்கையாக இருக்க வேண்டுமே தவிர வெறும் வசதிக்காக இருக்கக்கூடாது என்று தெரிவித்தார். பிரிக்ஸ் உச்சிமாநாட்டு முதல் அமர்வில் குறிப்பிட்டு உரையாற்றிய பிரதமர் narendramodi, உலகம் அனைவரையும் உள்ளடக்கியதாக இருக்க வேண்டும் என்று வலியுறுத்தினார். இதனை செயல்படுத்த உலகளாவிய அமைப்புகளின் விரிவான சீர்திருத்தங்கள் தொடங்கப்பட வேண்டும் என்று கேட்டுக்கொண்டார். 20ஆம் நூற்றாண்டு தட்டச்சு இயந்திரங்களை கொண்டு 21ஆம் நூற்றாண்டின் மென்பொருள் இயங்க முடியாது என்று அவர் திட்டவட்டமாக தெரிவித்தார். உலகளாவிய தென்பகுதியின் நலன்களுக்கு உரிய முக்கியத்துவம் வழங்கப்படவில்லை என்பதை அவர் சுட்டிக்காட்டினார். பருவநிலை மாற்ற பிரச்சினைக்கு சிறிய அளவிலான காரணமான தென்பகுதி நாடுகளுக்கு பெரிய சுமையை சுமத்துவது நியாயமல்ல என்று பிரதமர் narendramodi குறிப்பிட்டார்.
தலைமுறை தலைமுறையாக இயற்கை மீது இந்தியர்கள் மரியாதை செலுத்தி வருவதாக பிரிக்ஸ் உலக மன்றத்தில் பிரதமர் narendramodi தெரிவித்துள்ளார். ரியோ டி ஜெனிரோவில் நடைபெற்ற சுற்றுச்சூழல் மற்றும் உலகளாவிய சுகாதாரம் குறித்த அமர்வில் பிரிக்ஸ் உச்சிமாநாட்டில் பேசிய பிரதமர், மனித ஆரோக்கியம் நமது பூமி பந்துடன் ஒன்றோடொன்று தொடர்புடையது என்றும் இந்தியர்கள் பல தலைமுறைகளாக இயற்கையின் மீது மரியாதை செலுத்துகிறார்கள் என்றும் கூறினார். இந்தியாவை பொறுத்தவரை காலநிலை நீதி என்பது ஒரு தார்மீக கடமை என்று அவர் வலியுறுத்தினார். அடுத்த ஆண்டு பிரிக்ஸ் அமைப்பிற்கு இந்தியா தலைமை தாங்கும் போது அது ஒத்துழைப்பு மற்றும் நிலைத்தன்மைக்கான மீள்தன்மை மற்றும் புதுமைகளை உருவாக்குதல் என்ற மறுவரையறை செய்யப்படும் என்றும் பிரதமர் குறிப்பிட்டார். இந்தியாவில் மிகப்பெரிய சுகாதார காப்பீட்டு திட்டமான ஆயுஷ்மான் பாரத் திட்டத்தை அறிமுகப்படுத்தியதில் மகிழ்ச்சி அடைவதாகவும் பிரதமர் குறிப்பிட்டார். பிரதமர் narendramodi பிரேசிலின் மிக உயர்ந்த சிவிலியன் விருது வழங்கப்பட்டது. பிரதமர் narendramodi ஆற்றிய குறிப்பிடத்தக்க பங்களிப்பை அங்கீகரிக்கும் விதமாக பிரேசில் அதிபர் லூலா டா சில்வா இந்த விருதை வழங்கினார். பிரேசிலியாவில் அந்நாட்டு அதிபர் லூயிஸ் இனாசியா லூலா டா சில்வாவை சந்தித்து பேசினார். பின்னர் கூட்டு செய்தியாளர் சந்திப்பில் பேசிய பிரதமர், இரு நாடுகளும் மெர்கோசூர் முன்னுரிமை வர்த்தக ஒப்பந்தத்தை விரிவுபடுத்த நெருக்கமாக செயல்படும் என்றார். மெர்கோசூர் என்பது பிரேசில், அர்ஜென்டினா, பராகுவே மற்றும் உருகுவே ஆகியவற்றை உள்ளடக்கிய ஒரு பிராந்திய வர்த்தக தொகுதியாகும். விவசாயம், உணவு பதப்படுத்துதல், டிஜிட்டல் பொது உட்கட்டமைப்பு மற்றும் விண்வெளி தொழில்நுட்பம் உள்ளிட்ட துறைகளில் இருதரப்பு ஒத்துழைப்பு மேம்படுத்தப்படும் என்றார். இந்தியாவின் டிஜிட்டல் கட்டண உள்கட்டமைப்பை போலவே பிரேசிலிலும் ஒருங்கிணைந்த கட்டண இடைமுகத்தை ஏற்றுக்கொள்ளும் திட்டங்களை பிரதமர் தமது உரையில் அறிவித்தார். அனைத்து சர்ச்சைகளும் பேச்சுவார்த்தை மற்றும் ராஜதந்திரம் மூலம் தீர்க்கப்பட வேண்டும் என்பதில் இரு நாடுகளும் ஒரே கருத்தை கொண்டிருப்பதாக கூறிய பிரதமர் narendramodi, பயங்கரவாதத்திற்கு எதிரான போராட்டத்தில் இரு நாடுகளின் அணுகுமுறையும் சீரானது என்றும் பயங்கரவாதத்தில் இரட்டை நிலைப்பாட்டிற்கு இடமில்லை என்றும் திட்டவட்டமாக கூறினார். பிரேசிலுடனான இருதரப்பு வர்த்தகத்தை அடுத்த 5 ஆண்டுகளில் தற்போதுள்ள 12.2 பில்லியன் டாலர்களில் இருந்து 20 பில்லியன் டாலர்களாக உயர்த்த இலக்கு நிர்ணயிக்கப்பட்டிருப்பதாகவும் பிரதமர் narendramodi குறிப்பிட்டார். இந்த பயணத்தின் போது பிரதமர் narendramodiக்கு பிரேசிலின் மிக உயர்ந்த சிவிலியன் விருதான Grand Collar of the National Order of the Southern Cross விருது வழங்கப்பட்டது. இருதரப்பு உறவுகளை வலுப்படுத்தவும் முக்கிய உலகளாவிய தளங்களில் இந்தியா பிரேசில் ஒத்துழைப்பை மேம்படுத்தவும் பிரதமர் மோடி ஆற்றிய குறிப்பிடத்தக்க பங்களிப்பை அங்கீகரிக்கும் விதமாக பிரேசில் அதிபர் லூலா டா சில்வா இந்த விருதை வழங்கினார். இந்தியாவிற்கும் பிரேசிலுக்கும் இடையே 3 முக்கிய ஒப்பந்தங்கள் கையெழுத்தாகியிருப்பதாக வெளியுறவு அமைச்சகத்தின் கிழக்கு செயலாளர் பெரியசாமி குமரன் தெரிவித்தார். இருதரப்பு பேச்சுவார்த்தைகள் முடிந்த பிறகு பேச்சுவார்த்தையின் சிறப்பம்சங்கள் குறித்து ஊடகங்களுக்கு பெரியசாமி குமரன் விளக்கினார். பிரேசிலுக்கு மலிவு விலையில் இந்திய மருந்துகளை அதிக அளவில் அணுகுவதற்கான யோசனையை பிரேசில் அதிபர் வரவேற்றதாக அவர் தெரிவித்தார்.
ரியோ டி ஜெனிரோவில் பிரிக்ஸ் உச்சி மாநாட்டிற்கு இடையே பிரதமர் narendramodi பல்வேறு நாடுகளின் தலைவர்களை சந்தித்து இருதரப்பு பேச்சுவார்த்தைகளை நடத்தினார். மலேசிய பிரதமர் அன்வர் இப்ராஹிமை சந்தித்த பிரதமர் பாதுகாப்பு, பயங்கரவாத எதிர்ப்பு, கல்வி, வர்த்தகம், முதலீடு, மருந்து தயாரிப்பு ஆகிய துறைகளில் இரு நாடுகளுக்கும் இடையிலான விரிவான கூட்டாண்மையின் முன்னேற்றம் குறித்து ஆய்வு செய்தார். இந்தியா ஆசியான் கூட்டாண்மை குறித்து இரு தலைவர்களும் விவாதித்தனர். பஹல்காம் பயங்கரவாத தாக்குதலுக்கு கடும் கண்டனத்தை தெரிவித்த மலேசிய பிரதமர் இப்ராஹிமுக்கு பிரதமர் narendramodi நன்றி தெரிவித்தார். உச்சி மாநாட்டுக்கு இடையே பிரதமர் narendramodi கியூபா அதிபரை சந்தித்தார். பொருளாதார ஒத்துழைப்பு, உயிரி தொழில்நுட்பம், மருந்து தயாரிப்பு, ஆயுர்வேதம் மற்றும் பாரம்பரிய மருத்துவம், டிஜிட்டல் உட்கட்டமைப்பு, UPI, பேரிடர் மேலாண்மை, திறன் மேம்பாடு உள்ளிட்ட துறைகளில் இருநாட்டு உறவுகள் குறித்த கருத்துக்களை இரு தலைவர்களும் பகிர்ந்து கொண்டனர். டிஜிட்டல் தொழில்நுட்பம், பாதுகாப்பு, வேளாண்மை, சுகாதாரம், கல்வி ஆகிய துறைகளில் ஒத்துழைப்பை வலுப்படுத்துவது குறித்து நமீபிய அதிபருடன் முக்கிய பேச்சுவார்த்தைகள் நடைபெற்றதாக பிரதமர் narendramodi கூறினார். நமீபியாவுக்கு சென்ற பிரதமர் narendramodiக்கு உற்சாக வரவேற்பு அளிக்கப்பட்டது. Ghana, Trinidad and Tobago, Argentina, Brazil, Namibia நாடுகளுக்கு பிரதமர் narendramodi அரசுமுறை பயணம் மேற்கொண்டார். பயணத்தின் இறுதிக்கட்டமாக நமீபியா நாட்டுக்கு பிரதமர் சென்றார். நமீபியாவின் வின்ஹோக்கில் தரையிறங்கிய பிரதமர் மோடியை அந்நாட்டு அதிபர் நெட்டம்போ நந்தி என்டைட்வா நேரில் வந்து வரவேற்றார். பாரம்பரிய முறைப்படி கலைஞர்கள் வரவேற்பளித்த நிலையில் அவர்களுடன் ட்ரம்ஸ் வாசித்து பிரதமர் மோடி மகிழ்ந்தார். நமீபியா அதிபருடன் உயர்மட்ட குழுவின் பேச்சுவார்த்தையை பிரதமர் மோடி நடத்தினார். இரு நாடுகளுக்கும் இடையிலான பொருளாதார உறவை மேலும் வலுப்படுத்தும் நோக்கத்தோடு இந்த பேச்சுவார்த்தை அமைந்தது. பேச்சுக்களின் முடிவில் சுகாதாரம், மருந்து உற்பத்தி, உயிரி எரிபொருள் உட்கட்டமைப்பு, தொழில் முனைவு ஆகிய துறைகளில் புரிந்துணர்வு ஒப்பந்தங்கள் கையெழுத்தாகின. இந்த ஒப்பந்தங்களை இரு தரப்பினரும் பரஸ்பரம் பகிர்ந்து கொண்டனர். நமீபிய அதிபருடன் தாம் நடத்திய பேச்சுவார்த்தையின் போது முக்கிய துறைகளில் கவனம் செலுத்துவது குறித்து விவாதிக்கப்பட்டதாக பிரதமர் narendramodi கூறினார். இந்தியா நமீபியா இடையிலான உறவுகள் குறித்து தாங்கள் விரிவாக ஆய்வு மேற்கொண்டதாக அவர் தெரிவித்தார். டிஜிட்டல் தொழில்நுட்பம், பாதுகாப்பு, வேளாண்மை, சுகாதாரம், கல்வி ஆகிய துறைகளில் ஒத்துழைப்பை வலுப்படுத்துவது குறித்து முக்கிய பேச்சுவார்த்தை நடைபெற்றதாக பிரதமர் தெரிவித்தார். தொடர்ந்து நமீபிய நாடாளுமன்றத்தில் உரையாற்றிய பிரதமர், ஆப்பிரிக்க நாடுகளுடன் தாங்கள் போட்டியிட விரும்பவில்லை என்றும் ஒத்துழைக்கவே விரும்புவதாகவும் கூறினார். ஒன்றாக வளர்வதே தங்கள் நோக்கம் என்ற பிரதமர் narendramodi நிலையான வளர்ச்சியில் ஆப்பிரிக்கா முன்னணியில் இருக்க வேண்டும் என்று விருப்பம் தெரிவித்தார்.
2027ஆம் ஆண்டு கிரிக்கெட் உலகக்கோப்பையை இந்தியாவுடன் இணைந்து நடத்துவதில் நமீபியா பெரும் வெற்றி பெற வாழ்த்துவதாக பிரதமர் கூறினார். நமீபிய கிரிக்கெட் அணிக்கு ஏதேனும் ஆலோசனைகள் தேவைப்பட்டால் யாரை அழைக்க வேண்டும் என்பது அவர்களுக்கு தெரியும் என்றும் பிரதமர் மோடி தெரிவித்தார். முன்னதாக பிரதமர் narendramodi க்கு நமீபிய நாட்டின் உயரிய விருது வழங்கி கௌரவிக்கப்பட்டது. Order of the most ancient Welwitschia Mirabilis விருதை பிரதமருக்கு நமீபியா நாட்டின் அதிபர் வழங்கினார். பிரேசிலில் நடைபெற்ற பிரிக்ஸ் உச்சி மாநாட்டிற்கு இடையே வெளியுறவு அமைச்சர் ஜெய்சங்கர் ரஷ்ய வெளியுறவு அமைச்சர் செர்ஜி லாவ்ரோவை சந்தித்து பேசினார். இருதரப்பு ஒத்துழைப்பு, மேற்காசிய பிரச்சினை, பிரிக்ஸ் மற்றும் ஷாங்காய் ஒத்துழைப்பு அமைப்பு ஆகியவை குறித்து விவாதித்ததாக ஜெய்சங்கர் வெளியிட்ட சமூக ஊடக பதிவில் தெரிவித்துள்ளார். ஈரான் வெளியுறவு அமைச்சரையும் ஜெய்சங்கர் சந்தித்து பேசினார். பிராந்தியத்தில் தற்போது நிலவும் சூழல் குறித்து இருவரும் ஆலோசித்ததாக ஜெய்சங்கர் சமூக ஊடக பதிவில் குறிப்பிட்டுள்ளார். இதேபோல் மெக்சிகோ வெளியுறவு அமைச்சரையும் அமைச்சர் ஜெய்சங்கர் சந்தித்து பேசினார். சுகாதாரம், டிஜிட்டல் தொழில்நுட்பம், விண்வெளி ஆகியவற்றில் கவனம் செலுத்தும் வகையில் இரு நாட்டு கூட்டாண்மையை மேம்படுத்த வேண்டும் என்று விவாதித்ததாக கூறினார். அனைவரையும் உள்ளடக்கிய பன்முகத்தன்மையை முன்னெடுத்துச் செல்வதற்கான முக்கிய தளமாக பிரிக்ஸ் திகழ்வதாக மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் தெரிவித்துள்ளார். பிரேசிலின் ரியோடி ஜெனிரோவில் நடந்த பிரிக்ஸ் நிதியமைச்சர்கள் மற்றும் மத்திய வங்கி ஆளுநர்கள் கூட்டத்தில் உரையாற்றிய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன், வலுவான உள்நாட்டு தேவை, விவேகமான பெரிய பொருளாதார மேலாண்மை மற்றும் இலக்கு வைக்கப்பட்ட நிதி நடவடிக்கைகள் ஆகியவற்றின் மூலம் இந்தியா பெற்ற வெற்றியை எடுத்துரைத்தார். பிரிக்ஸ் என்பது அனைவரையும் உள்ளடக்கிய பன்முகத்தன்மையை முன்னெடுத்துச் செல்வதற்கான ஒரு முக்கிய தளம் என்ற நிர்மலா சீதாராமன், குறிப்பாக உலகளாவிய நிறுவனங்கள் சட்டப்பூர்வமான தன்மை மற்றும் பிரதிநிதித்துவ நெருக்கடியை எதிர்கொள்ளும் போது ஒத்துழைப்பை வலுப்படுத்துதல், நம்பகமான சீர்திருத்தங்களை ஆதரித்தல் மற்றும் தெற்கு நாடுகளின் குரலை பெருக்குவதன் மூலம் அது ஒரு எடுத்துக்காட்டாக இருக்க வேண்டும் என்றார். சர்வதேச கூட்டுறவு ஆண்டையொட்டி குஜராத், மத்திய பிரதேசம், ராஜஸ்தான் ஆகிய மாநிலங்களில் கூட்டுறவு சங்கங்களுடன் தொடர்புடைய பெண்கள் மற்றும் தொழிலாளர்களுடன் மத்திய உள்துறை மற்றும் கூட்டுறவுத்துறை அமைச்சர் அமித்ஷா கலந்துரையாடினார். கட்ச் மாவட்டத்தில் செயல்பட்டு வரும் மல்தாரி கூட்டுறவு சங்கத்தில் ஒட்டக வளர்ப்பில் ஈடுபட்டிருக்கும் மிரால் பெண் ரஃபாரியுடன் அமைச்சர் கலந்துரையாடினார். ஒட்டகப்பால் குறித்து ஆராய்ச்சி மேற்கொள்ளுமாறு அவர் அமைச்சரிடம் கோரிக்கை வைத்தார். அதற்கு பதிலளித்த அமித்ஷா, ஒட்டகப்பாலின் மருத்துவ குணங்கள் குறித்து 4 ஆயுர்வேத நிறுவனங்கள் பரிசோதனை நடத்தி வருவதாக தெரிவித்தார்.
இந்தியாவில் உற்பத்தியாகும் பாதுகாப்பு உபகரணங்கள் உலகளவில் அதிக வரவேற்பை பெற்று வருவதாக பாதுகாப்பு அமைச்சர் ராஜ்நாத் சிங் பெருமிதம் தெரிவித்தார். புதுதில்லியில் நடைபெற்ற மாநாட்டில் பங்கேற்று பேசிய அமைச்சர் ராஜ்நாத் சிங், ஆபரேஷன் சிந்தூர் நடவடிக்கைக்கு பின் உலகளவில் இந்தியாவில் தயாரிக்கப்படும் பாதுகாப்பு உபகரணங்கள் புகழ்பெற்றிருப்பதாக குறிப்பிட்டார். இதன் காரணமாக பல நாடுகள் இந்தியாவில் தயாரிக்கப்படும் பாதுகாப்பு உபகரணங்களை வாங்குவதில் ஆர்வம் காட்டுவதாகவும் அமைச்சர் கூறினார். மக்கள் அனைவருக்கும் தரமான மருத்துவ சிகிச்சைகள் கிடைப்பதில் நாடு தன்னிறைவு பெற்றுள்ளதாக மத்திய சுகாதாரத்துறை அமைச்சர் JP Nadda தெரிவித்துள்ளார். இது தொடர்பாக தேசிய நாளிதழில் அவர் எழுதியுள்ள ஒரு கட்டுரையில், அனைவருக்கும் தரமான மருத்துவ சிகிச்சை என்ற திட்டத்தின் கீழ் மத்திய அரசு சிறப்பான முறையில் பணியாற்றி வருவதாக குறிப்பிட்டுள்ளார். நாடு முழுவதும் 1,77,000 ஆயுஷ்மான் மையங்கள் செயல்பட்டு வருவதாக குறிப்பிட்ட சுகாதாரத்துறை அமைச்சர், இந்த மையங்களில் சிறப்பு மருத்துவர்களின் ஆலோசனைகள் நோயாளிகளுக்கு வழங்கப்பட்டு வருவதாகவும் தெரிவித்தார். வாகன உற்பத்தி தொழிலில் ஜப்பானை பின்னுக்கு தள்ளி இந்தியா உலகின் மூன்றாவது நாடாக உருவெடுத்துள்ளது என மத்திய சாலை போக்குவரத்து மற்றும் நெடுஞ்சாலைத்துறை அமைச்சர் நிதின் கட்கரி தெரிவித்துள்ளார்.
ஃபரிதாபாத் நொய்டா சர்வதேச விமான நிலைய வழித்தடத்தில் தாயின் பெயரில் ஒரு மரக்கன்று நடும் இயக்கத்தின் நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட அவர் அங்கு திரண்டிருந்தவர்களிடையே உரையாற்றினார். வாகன தொழில் சுமார் 4.5 கோடி இளைஞர்களுக்கு வேலைவாய்ப்பை உருவாக்கியுள்ளது என்றும் ஏற்றுமதிக்கு பெருமளவில் பங்களித்துள்ளது என்றும் அவர் கூறினார். தாயின் பெயரில் மரம் நடும் முன்முயற்சி சுற்றுச்சூழல் பாதுகாப்புக்கு உதவும் என்று கூறிய அவர், வாகனங்களின் புகையால் ஏற்படும் காற்று மாசுக்கு போக்குவரத்து துறையும் பொறுப்பு என கூறினார். மேலும் சுற்றுச்சூழலை மேம்படுத்த நெடுஞ்சாலைகளில் மரம் நடும் திட்டத்தை நெடுஞ்சாலைத்துறை மேற்கொண்டுள்ளதாகவும் கூறினார்.
விபத்துகளை தவிர்க்க ரயில்வே கேட்டுகளில் CCTV கட்டாயம் என ரயில்வே அறிவித்துள்ளது.
கடலூர் அருகே பள்ளி வேன் மீது ரயில் மோதிய விபத்தை தொடர்ந்து ரயில்வே பாதுகாப்பு குறித்து ரயில்வே அமைச்சர் அஸ்வினி வைஷ்ணவ் ஆலோசனை நடத்தினார். இந்த கூட்டத்தில் ரயில்வே லெவல் கிராசிங்குகளின் பாதுகாப்பை மேம்படுத்துவதற்காக பல புதிய நடைமுறைகளை அறிமுகப்படுத்த முடிவெடுக்கப்பட்டது. இது தொடர்பாக ரயில்வே வெளியிட்டுள்ள அறிக்கையில், ரயில்வே கேட் கீப்பர்கள் மற்றும் ஸ்டேஷன் மாஸ்டர்களின் குரல் பதிவுகள் தொடர்ந்து கண்காணிக்கப்பட வேண்டும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. அனைத்து ரயில்வே கேட்டுகளிலும் கேட் கீப்பர் அறைகளிலும் CCTV கேமராக்கள் பொருத்தப்பட வேண்டும் என்றும் கூறப்பட்டுள்ளது. ஒரு நாளைக்கு 10,000க்கும் அதிகமான வாகனங்கள் கடக்கும் ரயில்வே கேட்டுகளில் தானியங்கி இன்டர்லாக் அமைப்புகள் நிறுவப்படும் என்றும், அடுத்த 15 நாட்களுக்குள் அனைத்து ரயில் கேட்டுகளையும் ஆய்வு செய்ய ஒரு புதிய பாதுகாப்பு அமைப்பு உருவாக்கப்படும் என்றும் ரயில்வே அறிக்கையில் கூறப்பட்டுள்ளது.
பருத்தி சாகுபடியில் விவசாயிகள் சந்திக்கும் பிரச்சனைகளுக்கு விரைவில் தீர்வு காணப்படும் என்று மத்திய வேளாண் அமைச்சர் சிவராஜ் சிங் சௌகான் தெரிவித்துள்ளார்.
கோவையில் உள்ள மத்திய பருத்தி ஆராய்ச்சி நிலையத்தின் சார்பில் பருத்தி உற்பத்தியை மேம்படுத்துவது குறித்த பங்குதாரர்களுடனான கலந்தாய்வு நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் சிறப்பு விருந்தினர்களாக மத்திய வேளாண் மற்றும் உழவர் நலத்துறை அமைச்சர் சிவராஜ் சிங் சௌஹான் மற்றும் மத்திய ஜவுளித்துறை அமைச்சர் கிரிராஜ் சிங் ஆகியோர் கலந்து கொண்டனர். அப்போது பேசிய அமைச்சர் சிவராஜ் சிங் சௌஹான், பருத்தி விவசாயத்தை ஒரு மேம்பட்ட மற்றும் லாபகரமான தொழிலாக மாற்றுவோம் என்றார்.
வளர்ச்சியடைந்த பாரதத்தின் இலக்கை அடைய இந்திய பல்கலைக்கழகங்கள் முக்கிய பங்கு வகிக்கும் என்று மத்திய அமைச்சர் தர்மேந்திர பிரதான் நம்பிக்கை தெரிவித்தார்.
நர்மதாவில் மத்திய பல்கலைக்கழகங்களின் துணைவேந்தர்களின் 2 நாள் மாநாட்டை தொடங்கி வைத்தார். மாநாட்டில் உரையாற்றிய மத்திய அமைச்சர், கடந்த 10 ஆண்டுகளில் உயர்கல்வி கட்டமைப்பில் மிகப்பெரிய மாற்றம் ஏற்பட்டிருப்பதாக மகிழ்ச்சி தெரிவித்தார். வளர்ச்சியடைந்த பாரதத்தின் இலக்கை அடைய பல்கலைக்கழகங்கள் முக்கிய பங்கு வகிக்கும் என்றும் அவர் கூறினார். இதனைத் தொடர்ந்து நடைபெற்ற கலந்துரையாடலில் பங்கேற்ற அமைச்சர் பல்துறை வல்லுநர்கள், கல்வியாளர்கள் மற்றும் மாணவர்களுடன் கலந்துரையாடினார்.
மாநில அறிவியல் மற்றும் தொழில்நுட்ப கவுன்சில்களை வலுப்படுத்த புதிய தொழில்நுட்பத்தை நித்தி ஆயோக் அறிமுகம் செய்துள்ளது.
புதுதில்லியில் நடைபெற்ற விழாவில் மத்திய அறிவியல் மற்றும் தொழில்நுட்பத்துறை இணை அமைச்சர் ஜிதேந்திர சிங், நித்தி ஆயோக் துணைத் தலைவர் சுமன் பெர்ரி, உறுப்பினர் VK Saraswat ஆகியோர் இணைந்து இந்த புதிய தொழில்நுட்பத்தை அறிமுகம் செய்து வைத்தனர். நித்தி ஆயோக்கின் கூற்றுப்படி, இந்தியா முழுவதும் உள்ள மாநில அறிவியல் மற்றும் தொழில்நுட்ப கவுன்சில்களின் பங்கு செயல்பாட்டை வலுப்படுத்துவதற்கு இந்த செயல் திட்டம் ஒரு தொலைநோக்கு பார்வையாக இருக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது.
வெள்ளம், நிலச்சரிவுகளால் பாதிக்கப்பட்ட அசாம், மணிப்பூர் உள்ளிட்ட 6 மாநிலங்களுக்கு 1066 கோடி ரூபாய் நிவாரணத் தொகை விடுவிக்க மத்திய அரசு ஒப்புதல் வழங்கியிருக்கிறது.
மத்திய உள்துறை அமைச்சகத்தின் அறிவிப்பின்படி அசாம் மாநிலத்திற்கு 375 கோடி ரூபாய் விடுவிக்கப்படும். மணிப்பூருக்கு 29 கோடி ரூபாயும், மேகாலயா மாநிலத்திற்கு 30 கோடி ரூபாயும், மிசோரம் மாநிலத்திற்கு 22 கோடி ரூபாயும் வழங்கப்படும். கேரள மாநிலத்திற்கு 153 கோடி ரூபாய் விடுவிக்கப்படும் என்றும், உத்தரகாண்டிற்கு 455 கோடி ரூபாய்க்கு மேல் விடுவிக்க அனுமதிக்கப்பட்டிருப்பதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
மக்கள் தொகை கணக்கெடுப்புக்காக சிறப்பு வலைதளத்தை மத்திய அரசு அறிமுகம் செய்துள்ளது.
நாடு முழுவதும் கணக்கெடுப்பு அடுத்த ஆண்டு நடைபெறவுள்ளது. இந்த கணக்கெடுப்பு 2 கட்டங்களாக நடத்தப்படும் என்று மத்திய அரசு அறிவித்துள்ளது. இந்நிலையில் மக்கள் தொகை கணக்கெடுப்பிற்காக ஒரு சிறப்பு வலைதளத்தை மத்திய பதிவாளர் மற்றும் மக்கள் தொகை கணக்கெடுப்பு ஆணையர் சார்பில் அறிமுகம் செய்யப்பட்டுள்ளது. டிஜிட்டல் முறையில் மக்கள் தொகை கணக்கெடுப்பை நடத்த இது பயன்படும் என்றும், ஆங்கிலம், ஹிந்தி மற்றும் பிராந்திய மொழிகளில் மொபைல் பயன்பாடுகளை பயன்படுத்தி தரவுகள் சேகரிக்கப்படும் என்றும் மத்திய அரசு அறிவித்துள்ளது.
தில்லி அரசு பள்ளிகளில் ஸ்மார்ட் வகுப்பறைகளுக்காக 900 கோடி ரூபாய்க்கு மேல் நிதி ஒதுக்க தில்லி அமைச்சரவை ஒப்புதல் அளித்துள்ளது.
புதுதில்லியில் செய்தியாளர்களிடம் பேசிய கல்வி அமைச்சர் ஆஷிஷ் சூட் விரிவான டிஜிட்டல் வகுப்பறை விரிவாக்க திட்டத்தை வெளியிட்டார். இந்த திட்டத்தின் கீழ் 75 முதல்வர் ஸ்ரீ பள்ளிகளில் 2446 ஸ்மார்ட் கரும்பலகைகள் நிறுவப்படும் என்றும் அவர் கூறினார். 9 முதல் 12ஆம் வகுப்பு வரை 5 கட்டங்களாக 18,966 கூடுதல் ஸ்மார்ட் வகுப்பறைகளை உருவாக்குவதற்கான திட்டங்களுக்கும் அமைச்சரவை ஒப்புதல் அளித்துள்ளதாகவும், இது 2029-30 ஆண்டுக்குள் மொத்த ஸ்மார்ட் வகுப்பறைகளின் எண்ணிக்கையை 21,000க்கும் அதிகமாக உயர்த்தும் என்றும் அவர் தெரிவித்தார்.
கடந்த 11 ஆண்டு காலத்தில் மருத்துவக் கல்லூரிகளின் எண்ணிக்கை இரு மடங்காக உயர்ந்துள்ளது என்று மத்திய தகவல் ஒலிபரப்புத்துறை இணையமைச்சர் எல் முருகன் தெரிவித்தார்.
மத்திய தகவல் ஒலிபரப்புத்துறை இணை அமைச்சர் எல் முருகன் சென்னை KK நகரில் உள்ள ESI மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை நிகழ்ச்சியில் கலந்து கொண்டார். மருத்துவமனையை பார்வையிட்ட அவர் 90 மாற்றுத்திறனாளிகளுக்கு மின்சார வாகனம், நடப்பதற்கான கருவிகள் உள்ளிட்டவற்றை வழங்கினார். நிகழ்ச்சியில் பேசிய அவர், தொழிலாளர்கள் மீதும் அவர்களது குடும்பத்தினர் மீதும் பிரதமருக்கு இருக்கும் அக்கறைக்கு இந்த மருத்துவமனையே சான்றாகும் என்று கூறினார். கடந்த 11 ஆண்டு காலத்தில் மருத்துவக் கல்லூரிகளின் எண்ணிக்கை 2 மடங்காக உயர்ந்துள்ளது என்று கூறிய அவர், நாடு முழுவதும் 31 ESI மருத்துவக் கல்லூரிகள் இயங்கி வருவதாக தெரிவித்தார். ESI பயனாளர்களாக 15 கோடி பேர் உள்ளனர் என்று குறிப்பிட்ட அவர், அனைவருக்கும் தரமான மருத்துவ வசதி கிடைக்க வேண்டும் என்பதற்காக ஆயுஷ்மான் பாரத் திட்டம் செயல்படுத்தப்படுவதாக தெரிவித்தார். அனைத்து தரப்பு மக்களுக்கும் மலிவான விலையில் மருந்து கிடைப்பதற்காக பிரதமரின் மக்கள் மருந்தகங்கள் தொடங்கப்பட்டு அவை செயல்பட்டு வருவதாக அமைச்சர் கூறினார். பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய அமைச்சர் எல் முருகன், மாணவர் விடுதிகளுக்கு பெயர் மாற்றம் செய்வதால் எந்த மாற்றமும் ஏற்படாது என்று கூறினார். உண்மையிலேயே மாணவர் மீது அக்கறை இருந்தால் அவர்களின் அடிப்படை தேவைகளை பூர்த்தி செய்ய வேண்டும் என்றும், விடுதிகளை மேம்படுத்த நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும் அவர் கேட்டுக்கொண்டார்.
தேர்தலின் போது அளித்த வாக்குறுதிகளை திமுக அரசு செயல்படுத்தவில்லை என்று அஇஅதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி குற்றம் சாட்டியுள்ளார்.
மக்களை காப்போம், தமிழகத்தை மீட்போம் என்ற பிரச்சாரத்தை தொடங்கிய அவர் கோவை மாவட்டத்தின் வடவள்ளியில் திரண்டிருந்தவர்கள் இடையே பேசினார். தேர்தல் வாக்குறுதிகளை நிறைவேற்றவில்லை என்று திமுகவின் கூட்டணி கட்சியான மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியே குறை கூறியிருப்பதை அவர் சுட்டிக்காட்டினார். அதிமுக கூட்டணியில் எந்த பிரச்சனையும் இல்லை என்றும் திமுக கூட்டணியில் விரிசல் ஏற்பட்டுள்ளது என்றும் அவர் தெரிவித்தார். திமுக கூட்டணியை நம்பியுள்ளது, ஆனால் அதிமுக மக்களை நம்பியுள்ளது என்று கூறிய எடப்பாடி பழனிசாமி மக்கள் ஆதரவுடன் அதிமுக ஆட்சி அமைக்கும் என தெரிவித்தார்.
கடலூர் அருகே பள்ளி வேன் மீது ரயில் மோதி விபத்து ஏற்படுத்தியதில் மாணவர்கள் மூவர் உயிரிழந்தனர். ரயில் விபத்து நடைபெற்ற இடத்தில் தெற்கு ரயில்வே உண்மை கண்டறியும் குழுவினர் விசாரணை மேற்கொண்டனர்.
கடலூரில் செம்மங்குப்பம் அருகே பள்ளி வேன் ஒன்று மாணவர்களை ஏற்றிக்கொண்டு 8ஆம் தேதி காலை சென்று கொண்டிருந்தது. அப்போது சிதம்பரத்திலிருந்து சென்று கொண்டிருந்த பயணிகள் ரயில் வேன் மீது மோதி விபத்து ஏற்பட்டது. இந்த சம்பவத்தில் வேன் பல மீட்டர் தூரத்திற்கு இழுத்துச் செல்லப்பட்டதில் வேனில் இருந்த மாணவர்கள் தூக்கி வீசப்பட்டனர். இது பற்றி தகவல் அறிந்து அக்கம் பக்கத்தில் இருந்தவர்கள் விரைந்து சென்று அவர்களை மீட்கும் பணியில் ஈடுபட்டனர். போலீசாருக்கும் ஆம்புலன்ஸுக்கும் தகவல் தெரிவிக்கப்பட்டது. இந்த சம்பவத்தில் 3 மாணவர்கள் உயிரிழந்தனர். வேன் ஓட்டுநர் மற்றும் பள்ளி குழந்தைகள் காயமடைந்துள்ளனர். அவர்கள் மீட்கப்பட்டு மருத்துவமனைக்கு கொண்டு செல்லப்பட்டனர். பலருக்கு தீவிர சிகிச்சை அளிக்கப்பட்டது. இதனிடையே அலட்சியத்தால் மூவர் உயிரிழக்க காரணமான கேட் கீப்பரை கைது செய்தனர். உயிரிழந்த மாணவர்களின் குடும்பத்திற்கு ரயில்வே சார்பில் தலா 5 லட்சம் ரூபாய் நிதி உதவி அறிவிக்கப்பட்டுள்ளது. பள்ளி வேன் மீது ரயில் மோதி 3 மாணவர்கள் பலியான வழக்கில் ரயில் விபத்து நடைபெற்ற இடத்தில் தெற்கு ரயில்வே உண்மை கண்டறியும் குழுவினர் விசாரணை மேற்கொண்டனர். கேட் கீப்பர் அறையை பார்வையிட்ட பின்பு அப்பகுதி மக்களிடமும் விசாரணை நடத்தினர். இதையடுத்து கடலூர் அரசு மருத்துவமனைக்கு சென்று காயமடைந்த ஓட்டுநர் மற்றும் பள்ளி மாணவருக்கு அளிக்கப்பட்ட சிகிச்சை குறித்தும் தெற்கு ரயில்வே உண்மை கண்டறியும் குழுவினர் விசாரித்தனர்.
ஆக்சியம் 4 திட்டத்தின் மூலம் இந்தியாவைச் சேர்ந்த சுபான்ஷு சுக்லா உட்பட 4 பேர் கொண்ட குழுவினர் சர்வதேச விண்வெளி மையத்திற்கு ஜூன் மாதம் 25ஆம் தேதி புறப்பட்டுச் சென்ற நிலையில் தற்போது பூமிக்கு திரும்ப உள்ள தேதி வெளியிடப்பட்டுள்ளது. எப்போது பூமிக்கு திரும்புகின்றனர், என்னென்ன ஆராய்ச்சிகள் மேற்கொண்டுள்ளனர் போன்ற தகவல்களை என்ன தெரிஞ்சுக்க போறோம் செய்தி தொகுப்பில் தற்போது பார்க்கலாம்.
ஆக்சியம் 4 திட்டத்தின் மூலம் இந்தியாவைச் சேர்ந்த சுபான்ஷு சுக்லா, போலந்தை சேர்ந்த ஸ்லாவோஸ் உஸ்னான்ஸ்கி, ஹங்கேரியைச் சேர்ந்த திபோர் கபு மற்றும் அமெரிக்காவைச் சேர்ந்த பெக்கி விட்சன் ஆகிய 4 விண்வெளி வீரர்கள் நீண்ட தடைகளுக்கு பின் இறுதியாக கடந்த ஜூன் மாதம் 25ஆம் தேதி சர்வதேச விண்வெளி மையத்திற்கு புறப்பட்டனர். புளோரிடாவில் உள்ள நாசாவின் கென்னடி விண்வெளி மையத்தில் உள்ள ஸ்பேஸ் எக்ஸ் ஃபால்கன் 9 ராக்கெட் மூலம் ஆக்சியர் மிஷன் 4 ஏவப்பட்டது. டிராகன் விண்கலம் ஜூன் 26ஆம் தேதி இந்திய நேரப்படி மாலை 4:05 மணிக்கு திட்டமிட்ட நேரத்திற்கு முன்னதாகவே சர்வதேச விண்வெளி மையத்துடன் வெற்றிகரமாக இணைக்கப்பட்டது. இந்த விண்வெளி பயணத்தின் மூலம் கேப்டன் சுபான்ஷு சுக்லா விண்வெளிக்கு செல்லும் இந்தியாவின் இரண்டாவது விண்வெளி வீரர் என்ற பெருமையை பெற்றார். இந்த பயணத்தில் ஆக்சியம் 4 மிஷனின் 4 பேர் கொண்ட குழுவினர் பல்வேறு அறிவியல் பரிசோதனைகளை மேற்கொண்டனர். அறிவியல் ஆய்வுகளை முன்னேற்றுதல், புதிய தொழில்நுட்பங்களை சோதித்தல் மற்றும் விண்வெளி ஆய்வில் உலகளாவிய ரீதியிலான முயற்சிகளை தொடர்தல் ஆகியவற்றை நோக்கமாக கொண்ட பல்வேறு வகையான ஆராய்ச்சி நடவடிக்கைகளை குழுவினர் மேற்கொண்டதாக ஆக்சியம் ஸ்பேஸ் அதன் வலைதள பதிவில் குறிப்பிட்டது. மேலும் இக்குழுவினர் நுண்ஈர்ப்பு விசை குறித்து ஆராய்ச்சி மேற்கொண்டனர். குழு கேப்டன் சுபான்ஷு சுக்லா 3 சோதனைகளை மேற்கொண்டார். இந்நிலையில் சர்வதேச விண்வெளி ஆய்வு மையத்திலிருந்து ஜூலை 14ஆம் தேதி இந்திய நேரப்படி மாலை 4:35 மணிக்கு சுபான்ஷு சுக்லா பூமிக்கு திரும்ப உள்ளார். அப்போது 17 மணி நேர பயணத்திற்கு பின் டிராகன் விண்கலம் கடலில் விழும் வகையில் திட்டமிடப்பட்டிருக்கிறது. இத்துடன் நிறைவடைந்தது இந்தியா இந்த வாரம் நிகழ்ச்சி. மீண்டும் சந்திக்கலாம் மற்றும் ஒரு நிகழ்ச்சியில்.